ஏசாயா 49:15. அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சில நேரங்களில் சில பெரிய பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்காமலே தொடர்கிறது. அங்கே எது நடக்கிறதோ அதன் வழியில் அது நடந்துவிட்டு போகட்டும் என்று தேவன் சும்மாயிருந்து விடுவது போல தோன்றும். அதன் நடுவிலும் சில சிறு காரியங்களில் கர்த்தரின் செயலை காண முடியும். ஆனால் பெரிய பிரச்சனைகளுக்கு பதில் கிடைக்காத வேதனை சின்ன சின்ன தேவனுடைய செயல்களுக்கு உரிய முக்கியத்துவத்தை கொடுக்க முடியாமல் போகிறது. ஆனால் சிறு நன்மையாயினும் அங்கே தேவனுடைய செயல்பாடும் கரிசனையும் இருக்கிறதென்றால் அவர் நம்முடைய வாழ்க்கையை வெறுமனே வேடிக்கை பாராமல் கரிசனையோடு செயல்படுகிறவராகவே இருக்கிறார் என்பது தெளிவாகிறது. அப்படியானால் தேவன் நம்மோடு இருப்பது உண்மை. சிறிய காரியத்தில் நன்மை செய்யும் தேவன் பெரிய காரியங்களில் இன்னும் செயல்படாமல் இருப்பது அவருடைய செயல்பாடின்மையின் அடையாளம் அல்ல. ஏதோ நன்மையான காரணங்களை கொண்டு சற்று காலதாமதம் செய்கிறார் என்பதே அர்த்தம். அதனால்தான் ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.